ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் ஞாபகம் வருதே.
ஒரு காலத்துல இதெல்லாம் எதுக்குன்னு நினைச்ச பழங்கள் சும்மா கிடந்தது.
ஆமாம்.
இல்ல, இது எதுக்கு யூஸ் ஆகும் இது?
தங்க விலைக்கு வித்துட்டு இருக்கு.
இல்ல, இது எதுக்கு யூஸ் ஆகும்னு கேட்க முடியல.
திங்க திங்கிறதுக்கு.
திங்கிறதுக்குன்னா ஏதாவது இந்த உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி.
ஏதாவது இருக்கா நம்ம பார்ப்போம்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நிக்கல்சன். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா கொடுக்காப்புளி பறிக்க தான் போயிட்டுருக்கோம். லாஸ்ட்டாட்டு போன வருஷம் கொடுக்காப்புளி சாப்பிட்டது. அதாவது வருஷத்தில் ஒருக்கா தான் கொடுக்காப்புளி சீசனும் வருது. அதனால் நம்ம அந்த நேரம் கொடுக்காப்புளியை பறித்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிக்கிடணும். அதாவது கொடுக்காப்புளி சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் கொடுக்காப்புளி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ உள்ள தலைமுறைக்கு கொடுக்காப்புளி அப்படின்னா என்னென்னு தெரியுமான்னு கூட தெரியலை. ஏன் அப்படின்னா கொடுக்காப்புளி மரங்களும் பெரிய அளவில் ஒரு இடமும் இல்லை. அப்படியே கொடுக்காப்புளி வேணும் அப்படின்னாலும் கடையில் தான் விலைக்கு வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு நிலமை வந்தாச்சு இப்போதைக்கு. சரி, ஓகே, நாங்கள் பசங்க எல்லோரும் சேர்ந்து கொடுக்காப்புளி பறிக்கணுன்ட்டு கிளம்பிட்டோம். நமக்கு நேரம் போகணுமே, அதனால் கொடுக்காப்புளி பறிச்சிட்டு இருக்கும்போது தினகரன் ஒரு கேள்வி கேட்டுட்டான், கொடுக்காப்புளி சாப்பிட்டா உடம்புக்கு என்ன தான் ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்ட்டு. நம்ம இது நாள் வரைக்கும் கொடுக்காப்புளி சாப்பிட்ருப்போம். ஆனால் வந்து அதில் என்ன நன்மைகள் இருக்குது, அதை சாப்பிடலாமா கூடாதா அப்படின்னு நம்ம தெரியாமல் சாப்பிட்ருப்போம். இனி சாப்பிடும்போது அதில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஓகே மக்களே, ஒரு வழியாக கொடுக்காப்புளியில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துடலாம். கொடுக்காப்புளியில் வந்து நீர்ச்சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து, கார்போஹைட்ரேட் இது எல்லாமே இருக்குது. அது போக தாது உப்புன்னு சொல்லும்போது கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, பொட்டாசியம் இது எல்லாமே அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம இதை சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னா ஜீரண சக்தி வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை வந்து கொடுக்காப்புளியில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிது, ரத்தம் வந்து உறைதலை தடுக்குது. அதாவது குடல் புண், அல்சர் இந்த மாதிரி சம்மந்தமான பிரச்சனைகளை இந்த கொடுக்காப்புளி சரி பண்ணுது. வாத நோய் ஏற்படாமல் தடுக்குது. நீரிழிவு நோய் அதிகமான பிரச்சனை, நீரிழிவு நோய் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்காக கொடுக்காப்புளி சாப்பிடலாம். தோல் சம்மந்தமான அலர்ஜி, அது மட்டும் இல்லாமல் வீக்கம், அரிப்பு இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதையும் சரி பண்ணதுக்கு இந்த கொடுக்காப்புளி உதவுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொடுக்காப்புளி வந்து நம்ம பழத்தை தான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவோம். இந்த காயில் வந்து வைட்டமின் பி ஒன்று இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் நரம்பின் வளர்ச்சிக்கு ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதாவது மூளைக்கும் நரம்புக்கும் ஒரு ஊட்டம் அளிக்கக்கூடிய விதமாட்டு இந்த கொடுக்காப்புளி காய் வந்து சிறந்ததாக இருக்குது. உடல் எடையை வந்து குறைக்கணும் அப்படின்னா கொடுக்காப்புளி தாராளமாக சாப்பிடலாம். எலும்பின் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமாட்டு இந்த கொடுக்காப்புளி விதையிலேருந்து எண்ணெய் தயாரிக்கிறாங்க, அதை சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க, சோப்பு தயாரிக்க பயன்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் வந்து இந்த கொடுக்காப்புளியில் இருக்குது. அதனால் வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய இந்த சீசனில் கொடுக்காப்புளியை சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் ஆரோக்கியமான முறையில் சாப்பிட்றதுக்கு சொல்லிக் கொடுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே மக்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கொடுக்காப்புளியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க.
நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விடைபெறுவது மரிய நிக்கல்சன். நன்றி மக்களே, பாய் பாய்.
அல்டிமேட் சோப்பு இதெல்லாம். எல்லாரும் ஆளுக்கு ஒன்று ஒன்று.